நாலு மணிக்கு எழும்புகிறவர்கள் இருக்கிறார்கள். ஆண்டுக்கு ஸ்தோத்திரம். எனக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னால் ஒரு தம்பியை நான் பார்த்தேன். அந்த தம்பி சொன்னார், அண்ணன் நீங்கள் ஒரு சமயத்தில் மூன்றரை மணிக்கு எழும்பி ஜெபம் பண்ணணும்னு சொல்றீங்க, நான் ஒழுங்கா நான் மூன்றரை மணிக்கு எழும்பிடுறேன். அது எவ்வளவு மகிழ்ச்சி. அதிகாலையிலே உம்முடைய சத்தத்தை கேட்க பண்ணும், ஒவ்வொரு நாள் காலையிலே உம்முடைய கிருபைகள் புதியவைகள். அதிகாலையில இருட்டோட எழும்பி தனிமையான ஒரு இடத்திற்கு போய் இயேசு முழங்காலிலே நின்றார். ஆண்டவரும் இரட்சகருமாகி அவருக்கே அவ்வளவு ஒழுக்கம் இருக்க வேண்டும் என்றால் உங்களுக்கும் எனக்கும் எவ்வளவு ஒடுக்கம் இருக்க வேண்டும். அதுதான் விசுவாசிகள். இந்த ஒழுக்கமும் ஒடுக்கமும் வர வர, இந்த ரெண்டு வார்த்தையும் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. ஒன்று ஒழுக்கம், அடுத்தது ஒழுக்கத்திற்கு ஒரு ஒடுக்கம், அதுக்கு ஒரு கமிட்மெண்ட், செல்ஃப் டிசிப்ளின், அதற்கு ஒரு ஸ்ட்ராங் கமிட்மெண்ட், அதற்கு ஒரு strong commitment, நான் நெகோஷியபிள் திங்ஸ். அது நெகோஷியேட் பண்ணவே கூடாது. நம்ம early morning prayer non negotiable. இதை நீங்க நல்லா மனதில் வைத்துக் கொள்ளணும். Early morning prayer non negotiable. இன்னைக்கு அநேக ஊழியக்காரர்கள் சோர்ந்து போனதுக்கு காரணம் என்ன? அநேக விசுவாசிகள் ஒரு சின்ன சோதனை வரும்போது விழுந்து போகிறார்கள், ஒரு எதிர்ப்பு வரும்பொழுது தளர்ந்து போகிறார்கள். காரணம் என்ன? ஜெபம் இல்லை. அதிகாலையில ஜெபம் இல்லை. ஏழு மணிக்கு எழும்புகிறார்கள், ஆறு மணிக்கு எழும்புகிறார்கள். சும்மா வேடுங்க வேண்டிய ஒரு கடமைக்கென்று அப்படி பைபிள் எடுத்துக்கொண்டு அப்படி எங்கேயாவது இடத்துல உட்கார்ந்து அப்படியே பார்க்கிறார்கள். நியூஸ் பேப்பர் பார்க்கிற மாதிரி, நியூஸ் பேப்பர் பார்க்கிற மாதிரி, கதை புஸ்தகம் பார்க்கிற மாதிரி. அவர்களுக்கு ஐயோ, இது கர்த்தருடைய வசனம். நீ எவ்வளவு பயத்தோடும் எவ்வளவு நடுக்கத்தோடும் இந்த வசனத்தை அதிகாலையிலே எழும்பி தாகத்தோடும் வாஞ்சையோடும் உமது வேதத்தை பார்க்கும்படி என் இருதயத்தின் கண்களை திறந்தருளும் ஆண்டவரே. வெத்து கண்ணால் வாசிக்கிறவர்கள் உண்டு, இருதயத்தின் கண்கள் திறக்கப்பட்டு வாசிக்கிறவர்கள் உண்டு. நீங்களும் நானும் நம்முடைய இருதயத்தின் கண்கள் திறக்கப்பட்டு வாசிப்போம் என்றால் விசுவாசிகள் என்கிற அந்த வரிசையிலிருந்து கொஞ்சம் ப்ரமோஷன், சீஷர்கள். அதை நீங்க நோட் பண்ணிக்கோங்க. சீஷர்கள் அடுத்த ஸ்டெப். சீஷர்கள் என்றால் என்ன? விசுவாசிகள் என்றால் என்ன? நான் உங்களுக்கு சொன்னேன், ஆவிக்குரிய சுவாசம் இடுகிறவர்கள். சீஷர்கள் என்றால் என்ன? மற்றவர்களையும் ஆவிக்குரிய சுவாசம் இட செய்கின்றவர்கள். Soul winners, soul winners, soul winners. நமக்கு ஒரு சபை இருக்கு, விஸ்வவாணி ஊழியத்தில் ஒரு நல்ல ஸ்ட்ராட்டஜி வேற இருக்கு. ஒரு நூறு குடும்பம் கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார், அல்லது ஐம்பது குடும்பம் கொடுத்திருக்கார். அடுத்த வருஷத்துல அந்த ஐம்பது குடும்பம் ஐயஞ்சு இருபத்தஞ்சு இருநூத்தி ஐம்பது குடும்பமா மாறும்.
இருநூத்தி ஐம்பது குடும்பமா மாறும். அதான் என்னுடைய பயிற்சியே, அதான் பயிற்சியே அதான். நம்ம மிஷினரிகள் ஒரு தளங்களுக்கு ஊழியக்காரன் அனுப்புறோம், அவங்க ரிப்போர்ட் நமக்கு வருது, நம்ம கஷ்டப்பட்டு பணம் கலெக்ட் பண்றோம், கண்ணீரோட்டு ஜெபம் பண்றோம். அந்த ரிப்போர்ட்டில் எங்கள் இந்த இந்த மாதம் ஒரு பத்து பேர் என்னுடைய தளத்தில் ஞானஸ்நானம் எடுக்காங்கன்னு வந்தால் எவ்வளோ நல்லா இருக்கும். மனம் திரும்புகிற ஒரு பாவி நிமித்தம் பரலோகத்தில் பெரிய சந்தோஷம். இந்த சகோதர தம்பிமார் தங்கச்சிமார் வந்து நின்னாங்க, அவங்களுக்கு சந்தோஷம். ஐயா கோயில் கட்ட பணம் கொடுத்துருக்காங்க, அவங்களுக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கும். ஐயா நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு இவ்வளோ பணம் கொடுத்தேன் ஐயா, இவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த பாக்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணுறேன் ஐயா, இந்த ரிப்போர்ட் வந்தா எனக்கு சந்தோஷமா இருக்கு ஐயா, சந்தோஷமா இருக்கு ஐயா. மக்கள் நிறைய பேர் வர்றாங்களே எங்க ஊழியக்காரன் மூலம், எல்லாருக்கும் சந்தோஷமா இருக்கும். அறுவடை, அறுவடை ஆத்துமாக்கள், அதுதான் சீஷர்கள், டிசைபிள்ஸ். விசுவாசிகள் என்றால் ஃபெய்த், ஃபெய்த் விசுவாசம் என்றால் ஃபெய்த். நான் அடிக்கடி சொல்வது போல ஃபெய்த் என்றால் F A I T H, for all I trust him. என்ன அருமையான ஒரு விளக்கம் பாருங்க. வில்லியம் பார்க்லே என்கிற தியாலஜியன் கூறியது, for all I trust him. வேற யாரையும் நான் ட்ரஸ்ட் பண்ண மாட்டேன். For all I trust him. அதான் விசுவாசி. சீஷன் என்றால் டிசைபிள். டிசைபிள் என்கிற root word discipline, discipline, self discipline. இன்னைக்கு எத்தனை பையங்க எத்தனை பிள்ளைங்களுக்கு டிசிப்ளினே கிடையாது. No discipline, no discipline. எத்தனை புருஷமா இருக்கு டிசிப்ளினே கிடையாது. கண்டதையும் சாப்பிடுறது, கண்டதையும் சாப்பிடுறது, கண்ட இடத்துக்கும் பேசுறது, கண்டதையும் பேசுறது, கண்ட ஆட்களையும் பார்க்கிறது. No discipline, no discipline. அதனாலே விசுவாசிகள் டிசிப்ளினுக்குள்ள வர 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 டிசைபிள்ஸ் ஆவாங்க. அதனாலே தான் நம்ம வந்து சீஷர்கள் ஆகிறோம். அப்படி சீஷர்கள் ஆகும் பொழுது ஆவிக்குரிய சுவாசம் எடுக்கிறத விட ஒருபடி மேலே போறோம். இன்னொருத்தரையும் சுவாசம் விடும்படி கர்த்தர் உங்களையும் என்னையும் கிருபையாக பயன்படுத்துகிறார். தேவை உள்ள ஆத்துமாக்களை நம்மிடத்துல கொண்டு வருவார். நம்மளாக ஆத்துமாக்களுக்கு ஓட வேண்டாம். தேவை உள்ள ஆத்துமா நம்ம வீட்டை தேடி வந்துடும். ஏன்னா நம்ம விசுவாசிகளா வரும்போது அங்க கர்த்தருடைய வெளிச்சம் நமக்குள்ள வந்துருது. அதனால பூச்சிகள் தன்னால் அந்த வெளிச்சத்துக்கு வந்துடும். நீங்க இவ்வளவு சந்தோஷமா இருக்கீங்களுக்கு என்ன காரணம்?
என்னதோ கொஞ்ச நாள் நான் உங்களை பார்த்துக்கிட்டே இருக்கேன், எனக்கு இவ்வளவு கஷ்டம் இருக்கு, இதை உங்கள்கிட்ட சொல்லணும்னு இருக்கேன். இப்படி ஆட்கள் வர ஆரம்பிப்பாங்க. உங்களுக்கு வருவாங்க, எனக்கு வருவாங்க, தங்கச்சிமார்களுக்கும் சகோதரிமாருக்கும் வருவாங்க. அந்த சமயத்துல நீங்கள் அவர்களுக்கு கர்த்தருடைய சுவிசேஷத்தை நீங்கள் இருதயத்தில் இருந்து சொல்லணும். அதுவும் ஒரே நேரம் எல்லாத்தையும் சொல்லக்கூடாது. கொஞ்சம் சொல்லிட்டு நம்ம நாளைக்கு பார்ப்போம், உங்களுக்கு வசதிப்படுமா வாங்க, கூட கொஞ்சம் சொல்லுவோம். அதையும் விட்டுட்டு நாளை கழிச்சும் பார்ப்போம், அடுத்த நாளும் பார்ப்போம், இப்படி பார்த்து பார்ப்போம் சொல்லிட்டு இருக்கும் போதே அவங்களே சொல்லிடுவாங்க, நானும் இயேசுவை ஏற்றுக்கொண்டு விட்டேன். நம்மாக யாரையும் இயேசுவை ஏற்றுக்கொள்ள வைக்கவே கூடாது. அவங்க வாயினால சொல்லணும், நாங்கள் ஐயா ரட்சிக்கப்படுவதற்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டும். எல்லாம் ஆண்டு அப்படி. அதான் சீஷர்கள். இன்னொரு விதத்தில் சொல்ல வேண்டும் என்றால் மனுஷரை பிடிக்கிறவர்கள். ஏசாயா எட்டாவது அதிகாரத்தில் பதிமூன்றாவது வசனம், சேனைகளின் கர்த்தரையே பரிசுத்தம் பண்ணுங்கள், அவரே உங்கள் பயமும் அவரே உங்கள் அச்சமுமாய் இருப்பாராக. பதினாறு, சாட்சி ஆகமத்தை கட்டி என் சீஷருக்குள்ளே வேதத்தை முத்திரையிடுகிறவர்கள் அவர்கள். வேதத்தை ரெண்டு காரியம் அதுல வருது. ஒன்று, சேனைகளின் கர்த்தருடைய பட்டாளத்தை சேர்ந்தவர்கள். அவர்கள் சேனைகளுடைய கர்த்தரை பரிசுத்தம் பண்ணுதல் என்றால் என்ன? சேனைகளுடைய கர்த்தர் சொல்லாமல் ஒன்று செய்ய மாட்டாங்க. அவர் ஆர்டர் சொன்னா அவங்க செய்வாங்க. அவர் எவ்வளவு கீழ்ப்படுகிறீர்களோ, நான் எவ்வளவு கீழ்ப்படுகிறேனோ அவ்வளவு தூரம் கர்த்தரை பரிசுத்தம் பண்ணுகிறேன். எவ்வளவு தூரம் நான் வந்து தெம்பா போகிறேனோ அவ்வளவு தூரம் அவரை அசட்டை பண்ணுகிறேன். ஆகையினாலே பிரியமானவர்களே, கர்த்தருடைய பிள்ளைகளே, நாம் சீஷர்கள், சேனைகளின் கர்த்தருக்கு பயப்படுகிறவர்கள், அவர் சொன்ன உடனே கீழ்ப்படுகிறவர்கள், மறு பேச்சு பேசாதவர்கள் மட்டுமல்ல, கர்த்தருடைய வேதத்தை முத்திரையிடுகிறவர்கள். அது அத்தாரிட்டி. அத்தாரிட்டி இதுதான் வசனம், இப்படிதான் நடக்கும், வேற ஒண்ணும் கிடையாது, அவ்வளவுதான். ராக்ஸ், கற்பாறை மேல் நிற்கிறவர்கள் எந்த மனிதனுக்கும் பயப்பட மாட்டார்கள், எந்த சூழ்நிலைக்கும் பயப்பட மாட்டார்கள். அதுதான் கர்த்தருடைய பிள்ளைகள். ஆண்டவர் ஸ்தோத்திரம். அப்படிப்பட்ட ஒரு கிருபையை கர்த்தர் நம்ம கொடுக்காரு இந்த உலகத்துல. இந்த உலகத்துல மனுஷங்க எவ்வளவு பயந்து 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 வாழ்றாங்க. அப்பா எவ்வளவு பயம்! எத்தனை பேர் தூக்கத்துல அலறாங்க, புலம்புறாங்க, பயப்படுறாங்க. தனியா ரோட்ல போக பயப்படுறாங்க, இருட்டை கண்டா பயப்படுறாங்க, கல்லறை கண்டா பயப்படுறாங்க, ஒரு பாடையை கண்டா பயப்படுறாங்க. பயம். உனக்கும் எனக்கும் பயம் கிடையாது. கர்த்தர் பயம் எல்லா பயத்தையும் விட்டு நேசிட்டார், எடுத்து போட்டு விடுகிறார், நீங்கள் ஆக்கி விடுகிறார். நான் பயப்படும் நாளில் உம்மை நம்புவேன். ஃபெய்த்.
அதுதான் பயமில்லாதவர்கள் யார்? வசனத்திலே ஊறுகிறவர்கள், வசனத்திலே இறங்குகிறவர்கள், வசனத்திலே முங்குகிறவர்கள். ஆகையினாலே தான் டிசைபிள்ஸ் யார் அவர்கள்? Disciplined prayer. Number one prayer. அதற்கு discipline early morning prayer. Early morning prayer, one hour alone with the Lord, quiet time, one hour alone with the Lord. ஒரு மணி நேரம் ஆண்டவரோடு கூட, ஒரு மணி நேரம் அதிகாலையில். எத்தனை பேருக்கு பிஷப் ஸ்டீஃபன் நீல் உங்களுக்கு தெரியுமோ? எனக்கு தெரியாது. ஆனால் என்னுடைய வாழ்க்கையிலே பத்தொன்பது வயதிலே நான் ஆண்டவர் ஏற்றுக்கொண்ட பொழுது அவர் என்னை ஒரு முறை அவர் ஊட்டிக்கு வந்திருந்தார். என்னுடைய சகோதரி கோயம்புத்தூரில் வேலை செய்கிறார்கள். பிஷப் ஸ்டீஃபன் நீலுடைய சகோதரியும் என்னுடைய சகோதரியும் ஒன்றாக ஊட்டியிலே முஸ்லிம் மக்கள் நடுவிலே வேலை செய்து கொண்டிருந்த நாட்கள் அந்த நாட்கள். அப்பொழுது அவர் தன்னுடைய சகோதரியுடைய வீட்டுக்கு வரும் பொழுது அவர் எனக்கு ஒரு கடிதம் எழுதினார். நீ ஆண்டவரை ஏற்றுக்கொண்டிருக்கிறாய் என்று நான் கேள்விப்பட்டேன், ரொம்ப சந்தோஷம், எனக்காக அவர் ஜெபம் இருக்கிறார் என்று நான் நினைக்கிறேன். லண்டனிலிருந்து அவர் சகோதரியை பார்க்க வந்த வேளையிலே என்னையும் பார்ப்பதற்காக அழைத்தார். நானும் ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட ஒரு நிலையில் இருந்ததினாலே இப்படிப்பட்ட ஒரு உயர்ந்த மனிதன் என்னை கூப்பிடுகிறார் என்று சொல்லி நானும் ஊட்டிக்கு போனேன். அவர் அதிகாலையிலே ஐந்து மணிக்கு நீ என்னோடு கூட வாக்கிங் வர வேண்டும் என்றார். நான் ஊட்டியினுடைய குளிர்லாம் எனக்கு தெரியாது. என்னுடைய பத்தொன்பது வயது, நான் எந்த குளிர் ஆடையும் எடுத்துட்டு போகலை. அவர் கூட நடந்து போகிறேன். என் தோளில் கை போட்டு கொண்டார். அவர் என்று சொன்னது, நீ முதலாவது செய்ய வேண்டியது காலையில ஐந்து மணிக்கு மேல தூங்கக்கூடாது. இன்னைக்கு வரைக்கும் நான் தூங்குறது கிடையாது.